விஜய் கூத்தாடியே வச்சுப்போம் சார். சங்கத்தமிழ் சொல்ற மாதிரி விஜய் கூத்தாடி தான். நேற்று வந்து நீ கூத்தாடி, நீங்க முந்தா நாளே வந்து என்ன கீழ்ச்சிங்கன்னு கேட்கறேன் நான். நீங்க கூத்தாடின்னு இருக்கீங்க, யாருக்கிட்ட யாருக்கு முன்னாடி கூத்தாடுறீங்க? நாளைக்கு ஒரு திமுகவோட ஒரு கூட்டணிக்கு போறார் seeman வச்சு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், 7% வாங்கியிருக்காரு வாக்கு. எத்தனை சீட் கொடுப்பாங்க? உங்களை மாதிரி 2 சீட் கொடுத்தா அனுப்புவாங்களா? 10 சீட் வரைக்கும் பேரம் கூட பேச முடியும். நீ என்னத்தை புடுங்க போறேன்னு கேட்டார் thirumavalavan. யாரை கேட்டது? நாம் தமிழர் கேட்டார். இப்போ நம்ம கேட்போம், இந்த 2 சீட்டை வாங்கி மறுபடியும் எம்பி ஆகி நீ என்னத்தை புடுங்க போற அப்படின்னு கேட்க முடியும்ல? நாம் தமிழர் சின்னம் முடக்கப்பட்டதிலும் மத்திய அரசோட டிராமா இருக்கு. இரட்டை சின்னம் முடக்கப்பட்டாலும் அதுக்கு பின்னாடி வந்து பிஜேபி இருக்கும், நான் சொல்றேன் இருக்கு. அப்போ இது என்னன்னு கேட்டா விதிகள் வந்து உங்களுக்கு சாதகமாகிட்டு அந்த சின்னத்தை பறிக்கணுன்றதான் உங்களுக்கு நோக்கம். இன்னொரு ஆப்ஷன் தான் கொடுத்துட்டு போங்களேன், என்ன இப்போ கொடுக்கலாமே. ஆர்கே நகர் இருந்தாருன்னா செருப்படி வாங்கியிருப்பார். டிடிவி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தார்னா, அமமுக தலைவர் இருந்தாக்கா ஆர்கே நகரில் போட்டியிட சொல்லும். தைரியம் இருந்தா, மிகச்சிறந்த ஆண்மகனாக இருந்தா டிடிவியை ஒரே ஒரு வீதியில வந்து நடக்க சொல்லுங்க பார்க்கலாம். டிடிவியை சவால் விட்டு சொல்றேன், சேலஞ்ச் எடுத்து. thirumavalavan அமைச்சரே ஆகட்டும், பிரதமரே ஆகட்டும், யாருக்கும் இங்க எந்த சிக்கலும் இல்லை. அங்க மோடி எப்படி நடத்துறாரோ முர்முவை, அப்படிதான் திமுக உங்களை நடத்துது. நீங்க உங்களுக்கு உண்மையிலேயே நீங்க அதிகாரத்தை அடையணும் கேட்டா நீங்க தனித்து நின்று உங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டினீங்கன்னா அது அதட்டி கேட்கலாம். சரிங்களா? நீங்க போராளி தான், நான் யாரும் இல்லைன்னு சொல்லவே இல்லை. thiruma போராளி தான். நான் போராளின்னு காரணம் கடைசி வரைக்கும் அந்த போராளியே வச்சிருந்த பட்டத்தையே வச்சிருந்தா அடுத்த பட்டத்துக்கு போகணும்ல. இப்போ என்ன காரணம்? ஏன் போகல? ஏன் போக முடியல? நீங்க தனித்து நின்று உங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டாத வரைக்கும் பலவீனம்.
Cube Tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கும்.
எப்படி சார் இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு பணிகள்லாம்?
நல்லபடியாக போயிட்டுருக்கு எல்லாமே.
ஓகே. அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என கோரி தேர்தல் ஆணையத்தில் வந்து ஒரு மனு தாக்கல் ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து போய் செஞ்சிருந்தார். இதற்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து எந்த விதமான ஒரு செவியும் சாய்க்காம பதிலளிக்காம வந்து இருந்திருந்தாங்க. இதன் காரணமாக சென்னை ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு வந்து தொடரப்பட்டதன் காரணமாக இப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இபிஎஸ் இந்த சின்னம் தொடர்பான ஒரு விசாரணைக்கு வந்து நீங்கள் வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது இபிஎஸ்க்கு பெரும் குடைச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கா? அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா?
சார் ஒரே விஷயம் சார், தேர்தல் கமிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வானளாவிய அதிகாரம் சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது.
ஓகே
நீதிமன்றம் கூட தலையிடும் தான், சரிங்களா? ஆனால் ஒரு வரம்பு இருக்குது. இங்கே எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தோட முடிவு தான் இறுதியான முடிவுன்னு சொல்லி கூட நீதிமன்றம் கூட ஒதுங்கிடலாம்.
ஓகே
சரி, இது எல்லாத்துக்கும் கூட இது எப்படி நடக்கும்ன்றது ஒரு பக்கம் போக, கால அவகாசம் ரொம்ப குறைவாக இருக்குல்ல. இப்போ வந்து எலெக்ஷன் இருந்தது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீண்டும் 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 இவங்களுக்கு வந்து சிந்து இந்த கன்னித்தீவு தினத்தஞ்சில் ஒரு கன்னித்தீவுன்னு ஒரு கதை வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இரண்டாம் பக்கத்தில்.
கிட்டத்தட்ட இவங்க அப்படி தான் இருக்குது, சரிங்களா? இப்போது முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டால் ஒரு தேர்தலில் தனித்து, அது ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும் அல்லது இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், தனித்து நின்று இவங்க சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் இவங்க வந்து எண்ணிக்கையை காட்டினாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்.
ஓகே
இப்போது ஏற்கனவே நீங்கள் சொல்லுவீங்க, இது சொன்ன உடனே என்ன சொல்லுவீங்க, சார் ஏற்கனவே இவங்க வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாங்களே, இத்தனை எம்எல்ஏக்கள்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்போ வந்து யார் கூட இருந்தாங்கன்றது முக்கியமாக இருக்குது. அப்போ வந்து ஒருங்கிணைந்த அதிமுக, அப்போ ஓபிஎஸும் கூட இணைஞ்சிருக்கிறார் இல்லையா?
ஓகே. ம். ஆமாம்,
அப்படி இருக்கும்போது இப்போ கடந்த நீங்கள் ஈரோடு தேர்தலில் மட்டும்தான் இவங்க விலகி இருந்தாங்கன்னு நம்ம பார்வைக்கு இருக்குது. அதுவும் வந்து கடைசி நேரத்தில் அவருடைய வேட்பாளர் வந்து வாபஸ் வாங்கிட்டார் ஓபிஎஸ்.
வாபஸ் வாங்கிட்டாங்க.
அப்போது கிட்டத்தட்ட ஒரு போட்டி அதிமுகன்றது வந்து இல்லாத ஒரே அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தபோது தான் சட்டமன்ற உறுப்பினரும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அங்கீகாரம் பெற்ற கட்சிகளுக்கு சின்னம் எப்படி ஒதுக்குறாங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில் தான் வந்து ஒதுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எண்ணிக்கை, வாக்கு சதவீதம் இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ மறுபடியும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் உனக்கு தான்ன்ற அந்த பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா முடிவு எங்கே போய் நிற்கும்னு கேட்டால் உனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை, எங்கே போய் நிற்கும்? இப்போ கடந்த காலத்துல உங்களுக்கு தெரியல, ஜே ஜா பிரிஞ்ச போது இதே சர்ச்சை வந்தபோது சேவல் சின்னமும் இரட்டை புறா கொடுக்கப்பட்டது.
ஆமாம். ஓகே.
அதே சூழல் தான் வரும் இப்போ.
அந்த 1989 சூழல் தான் வரும்.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னம் வேணும்னா இப்போ அங்கீகாரம் பெற்ற அந்த சட்டம் வேறு, கட்சிகளுக்குள்ள சட்டம் வேறு, சட்ட விதிகள் வேறு, பதிவு பெற்ற வந்து கட்சிகளுக்கு சட்ட விதிகள் வேறு. அங்கீகாரம் பெற்ற சட்ட விதிகள் எப்படின்னு சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு ஸ்கேல் இருக்குது, ஒரு மெஷர்ஸ் இருக்குது. அந்த மெஷர்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இங்கே மக்களுடைய வாக்கு வந்து சதவீதம் கணக்கில் எடுத்துக்கப்படுது, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனைன்றது கணக்கில் எடுத்துக்கப்படுது.
ஓகே
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேருமே வந்து தனித்து என்னுடைய அணியில் இத்தனை பேர் வேணா, இப்போது சேவல் சின்னம் வந்து கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு எப்படி வந்து இது வந்து ரெட்டை இலை கிட்ட வந்து சேர்ந்தது தெரியுங்களா? அந்த வரலாறு தெரியுமா? ஜானகி ஒரு கட்டத்துக்கு மேலே கட்சியை ஒப்படைச்சிட்டாங்க.
ஓகே
கட்சி ஒப்படைச்சா அவங்க அணியை ஒப்படைச்சு நீங்கள் ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கட்டும், வேறு அணியே இல்லாமல் இருந்துச்சு. நால்வர் அணின்றது அந்த அணி கூட பார்த்தீங்கன்னா நாவலர் தலைமையில் இருந்து அதுவும் கூட வந்து இணைஞ்சிருச்சு.
ஓகே
அப்போ தான் அந்த இரட்டை இலை சின்னம் அவங்களுக்கு கிடச்சி, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் மீண்டும் வந்து ஒரு யுத்தம்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் தர்ம யுத்தம் நடத்துவார், இல்லை வேற இவர் ஒரு யுத்தம் நடத்தினார்னா என்ன ஆகும்னா சின்னம் முடக்கப்படும்.
ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் முடக்கப்படணும்னு சொல்லிட்டீங்க. ஆனால்
இதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து நீங்கள் இப்படி கேட்கறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன்.
ஓகே
சரி, இதெல்லாம் நடக்குது, இதுக்கு பின்னாடி என்ன ட்ராமா இருக்குன்னு கேட்டால் மத்திய அரசு ட்ராமா இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம்.
ஓகே.
நாம் தமிழர் சின்னம் முடக்கப்பட்டதிலும் மத்திய அரசோட ட்ராமா இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டாலும் அதுக்கு பின்னாடி வந்து பிஜேபி இருக்கும், நான் சொல்கிறேன் இருக்குது. நான் இல்லைன்னு வேணால் ஒரு வாதத்துக்கு வேணால் சொல்லலாம்.
இல்லை, அண்ணாமலை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தாரு.
ஆனால்
அந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட சின்னம் கோருவதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்ளை பண்ணாமல் விட்டதுக்கு வந்து அது எப்படி பாஜக வந்து பொறுப்பாக்க முடியும், அது எப்படி மத்திய அரசு மேலே வந்து பழியெல்லாம் தூக்கி போடுறாங்க அப்படின்லாம் சொல்லி கேள்வி எழுப்புறாரு.
சார் நான் ஒன்று சொல்லிட்டேன் சார், நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, அப்ளை பண்ணுறது உண்மைதான், அது தவறு தான்.
ம். ஓகே
நானே கூட கடந்த ஒரு இதில் கூட சொல்லியிருக்கேன், இவங்க வந்து ரொம்ப கவனமாக இருந்திருக்கணும், ஆனால் அப்ளை பண்ணல.
okay okay
அந்த சூழ்நிலை எப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டுமே தெரியும், யாருக்கு? நாம் தமிழருக்கு தான் தெரியும்.
ஓகே.
அவங்க எந்த சூழ்நிலையில் அவங்க விட்டுட்டாங்க, அப்படின்றது ஒரு நிர்வாக தவறு கூட அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அவங்க இந்த வெள்ள பாதிப்புல நான் மக்களோட இருந்தோம் அப்படிங்கிறாங்க.
நிச்சயமாக அப்படி கூட இருந்திருக்கலாமேன்றாங்க.
ஓகே
இருக்கக்கூடாதுன்னு இல்லை சார். நான் என்ன சொல்றேன்னு கேட்டால், கவனக்குறைவு இருக்கும் எல்லா இடத்துலையும். இந்த கவனக்குறைவு வரும் சார். ஒரு ஒரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய தவறாக கூட இருக்கும். கட்சியோட நிர்வாகிகள் கூட பார்த்தீங்கன்னா தவறு பண்ணியிருக்கலாம். சீமானுக்கு தெரியாமல் கூட தவறு பண்ணியிருக்கலாம். இல்லை சீமானுக்கு தெரியாமல் விலை போயிருக்கலாம். அந்த அந்த பொறுப்பை யார் வந்து கவனிக்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர்கிட்ட விலை போயிருக்கலாம். சரிங்களா? எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்றேன்னு கேட்டால், இந்த மாதிரி ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கவனக்குறைவு இல்லாமல் ஒரு பணி சுமை இருந்தது, அதனால நாங்கள் பண்ணாமல் விட்டுட்டோம்னு சொல்கிறாங்க இல்லையா? இதை தவிர்க்கிறதுக்கு தேர்தல் கமிஷன் கேட்டால் ஓப்பனாக பேப்பரில் விளம்பரம் பண்ணிட்டு போட்டோம், பேப்பரில் கால்ஃபர் பண்ணிட்டுமே, நியூஸ் பேப்பரில் கொடுங்க.
ஓகே
சாதாரணமாக ஒரு வீடு ஆக்ஷனுக்கு வருதுன்னா நீங்கள் என்ன சார் செய்யணும்? ரகசியமாக நீங்கள் என்ன தான் நீங்கள் தாக்கீதுகள் கொடுத்தாலும் கடிதங்கள் கொடுத்தாலும் ஒரு வீடே ஒரு ஆக்ஷனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேங்க் வந்து ஆக்ஷன் வந்து கொடுக்குது, என்ன வீடு ஏலத்துக்கு வருது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் கேட்டால், பகிரங்கமாக நீங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லெட்டரும் அனுப்புறீங்களா அவங்க வீட்டுக்கு? எல்லா கடிதங்களும் போகுதா இல்லையா? எல்லாமே போகுது. ஆனால் இமெயில் அனுப்புறீங்க, லெட்டரில் அனுப்புறீங்க, வந்து நோட்டீஸ் அனுப்புறீங்க, எல்லாம் பண்ணாலும் ஆக்ஷனுக்கு விடுறோன்றதை பப்ளிக் நோட்டீஸில் விடுறீங்க. அது மாதிரி ஒரு பப்ளிக் நோட்டீஸாக விட்டு போங்க. அப்போ மக்கள் யார் மேலே தவறுன்னு தெரியும். இப்போ மக்களுடைய பார்வை இப்படி கூட இருக்கும்ல, பாவம் அவங்க வெள்ள நிவாரணம் கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க கட்சி சின்னத்தை பறிச்சுட்டாங்கன்ற ஒரு அனுதாப பார்வைக்கு ஏன் நீங்கள் இடம் கொடுக்குறீங்க எலெக்ஷன் கமிஷன்? நான் கேட்குறேன், ஏதோ ஒரு இடத்துல கவனக்குறைவு வந்துருக்கு சார். நீங்கள் பப்ளிக் நோட்டீஸில் விடுங்க, பேப்பரில் விளம்பரம் பண்ணுங்க. எலெக்ஷன் கமிஷன் தானே சார், எவ்வளோ முக்கியமான ஒரு அமைப்பு. இப்போ புரியுதுங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை குணா, சரிங்களா?
ஓகே.
இது வந்து ஒரு சாதகமாக எடுத்துக்கிறாங்க இவங்க. எடுத்துக்கிட்டு தான் இவங்க என்ன செய்யணும் கேட்டால், அவங்க மேலே உள்ள பலவீனத்தில் கேட்டால் இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஒரே வார்த்தை இதை இவங்க சொல்லலாம், யார் நாம் தமிழர் சொல்லலாம், நாங்கள் வந்து கவனக்குறைவில் எங்களுடைய வேலைக்கு பணி நிமித்தமாக இருந்தோம், நாங்கள் கவனக்குறைவாக விட்டுட்டோம்னா கூட அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? அது பலவீனம் தான், நான் அது வந்து முட்டு கொடுக்கல நான் அதுக்கு. ஆனால் நீங்கள் ஏன் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க? ஒரு ஆப்ஷன் சரி நான் கேட்குறேன், ஒரு கவனக்குறைவாக விட்டார், ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் கொடுங்களேன், இன்னொரு தேதியில் கொடுங்களேன், 3 வாய்ப்பு கூட கொடுக்கலாமே. அப்போ இது என்னன்னு கேட்டால் விதிகள் வந்து உங்களுக்கு சாதகமாகிட்டு அந்த சின்னத்தை பறிக்கணுன்றது தான் உங்களுக்கு நோக்கம். அப்போ இதை சாதகமாக பயன்படுத்தும் உங்களுக்குள்ள அந்த விதிகளை, ஆமாம், உங்கள் விதிகளை வந்து உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறீங்க, சரிங்களா?
இப்போ விவசாய சின்னத்தை வந்து திட்டமிட்டு பறிச்சிட்டாங்க.
நான் அதுக்காக வந்து seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவனக்குறைவாக விட்டது சரின்ற அந்த முட்டு கொடுத்து நான் பேசல, நியாயமாக நான் சொல்ல கேட்டேன். இன்னொரு ஆப்ஷன் தான் கொடுத்துட்டு போங்களேன், என்ன இப்போ கொடுக்கலாமே.
தேர்தல் ஆணையம் வந்து பொதுச் செயலாளராக இபிஎஸ் அவர்கள் தான் அங்கீகரிச்சிருக்காங்க. அதே சமயம் இந்த இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிருச்சு தேர்தல் ஆணையம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வேலையில வந்து பிரிந்ததுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கா?
இல்லை, சின்னம் வந்து சார், சின்னத்தோட நாம்ஸ் வேறு, சின்னத்துக்கான நாம்ஸ் இருக்கும், கட்சியோட பொதுச்செயலாளர் அவர் தான், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது, ஆனால் அது பொதுக்குழு முடிவு எடுக்குது. சின்னம் எப்படி பொதுக்குழு முடிவு எடுக்க முடியும்? சின்னன்றதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் முடிவு எடுக்குது.
அப்ப சின்னத்தை தவற விட்டார் அப்படின்னா இபிஎஸ் படுதோலை சந்திப்பாரா?
நிச்சயமா சார், நிச்சயமா. இங்கே வந்து பார்த்தா மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகளுக்கும் சின்னம் வந்து முக்கியம் சார்.
ஓகே
இங்கே வந்து பார்த்தா சின்னத்தை பார்த்து வாக்களிக்கிற மக்கள் தான் இந்தியாவில். ஏன்னா வந்து படிப்பறிவு இல்லாத மக்கள். இப்போ இங்கே கழிவறைக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஆண்கள் பெண்கள் போட்டாலும் ஒரு பொம்மையை வரைஞ்சாதான் நம்ம உள்ளே போகிறத படித்தவனே உள்ளே நுழைஞ்சிடறான்.
ஓகே
இத்தனைக்கும் பொம்மை இருந்தும் ஆண்கள் பெண்கள் போட்டு பொம்மை இருந்து கூட பெண்களில் நுழையிறவங்க ஒரு கவனக்குறையில் சொல்கிறேன், தப்பாக சொல்கிறேன், கவனக்குறையில் கூட போயிடுவாங்க. அப்போ சின்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அதனால் வந்து இந்த சின்னம் பறிக்கப்படும் போது நிச்சயமாக இபிஎஸ்க்கு சரிவு தான், அதில் எந்த சந்தேகம் வேண்டாம்.
ஓகே
அந்த சரிவை வந்து சாதகமாக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே
சரிங்களா? இவங்களுக்கு என்னென்னா, இவங்களுடைய இந்த சின்னத்தை பறிக்கும் போது வாக்கு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா சரியும்.
ஓகே.
அதை வந்து இவங்க சாதகமாக்கணும்னு நினைக்கிறாங்க. பிஜேபி சாதகமாக்கணும்னு நினைக்குது.
இல்லை, ரெட்டலையில போட்டிட்டுமே வந்து 2019 தேர்தலில் தோக்குறாங்க.
இல்லை இன்னொன்று கூட நீங்கள் எப்படி எடுத்துங்களேன். ம்
அதன் பிறகு 2021 சட்டமன்ற தேர்தல், அப்புறம் ரெட்டை இலை சின்னம் கொடுத்தாங்க 2017 ஆர்கே நகர் எலெக்ஷனில்.
ம்
அப்படி இருந்தும் கூட கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் தானே எனக்கு விசில் அடிச்சது.
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். இதுக்கு பின்னாடி உங்களுக்கு நாள் தெரியாதா?
ஓகே
குக்கருக்கு பின்னாடி 20 ரூபா இருந்தா இல்லையா? டிடிவியோட பொருள் என்ன தெரியும்ல?
Okay
20 rupees token for vote TTV. சரிங்களா? அதனால் நீங்கள் ஏதோ நான் இது அவருக்கு எதிராக பேசுறீங்கன்னா எனக்கு அதை பற்றி நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
ஓகே
20 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கினாங்க, அந்த குக்கரை ஜெயிக்க வச்சாங்க. ஏன்னா குக்கர் எங்கேயுமே சவுண்டு கொடுத்து இருக்காது. சரிங்களா? 20 ரூபா கொடுத்தாங்க சார், அதனால் சத்தம் கேட்டுச்சு, குக்கர் சத்தம். அதுக்கப்புறம் அந்த 20 ரூபா டோக்கன் பணம் போய் சேராதனால இப்போ நான் கேட்குறேன், ஏன் அவர் கோவில்பட்ட போய் நின்னார்? அவர் தான் குக்கர் சின்னத்தை ஜெயிச்சாருன்னு சொன்னீங்கல்ல, எந்த சின்னத்தில் இருந்தாலும் ஜெயிப்பார்ல டிடிவி, அதே நிற்க வேண்டியதானே ஆர்கே நகரில்? ஏன் நிற்கல? கோவில்பட்ட போய் ஜெயிச்ச தோத்தார்ல, இங்கே தான் நீங்கள் 20 டோக்கனை கூட விட்டுருங்க, நீங்கள் குக்கரில் ஜெயிச்சிட்டீங்களா, நிற்க வேண்டியதானே. இங்கே டிடிவி இதே இடத்துல நின்று இருந்தாருன்னா, இது அந்த 20 ரூபா டோக்கன் கொடுத்து ஜெயிச்சாரு உண்மை. டிடிவி இதே இடத்துல நின்று மறுபடியும் நின்று ஆர்கே நகர் நின்றுந்தாருன்னா செருப்படி வாங்கியிருப்பார். என்னடா இப்படி கடுமையாக வார்த்தை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவ்வளோ கோவம் வந்தாங்க. அந்த கோவம் எல்லாம் யார் மேலே திரும்பிச்சுன்னு கேட்டிங்கன்னா வெற்றிவேல் மேலே திரும்பிச்சு.
ஓகே.
ஏன்னா வெற்றிவேல் தான் அந்த டோக்கன் இஷ்யூ பண்ணவரேன்ற மாதிரி பரவலான பேச்சு இருந்தது. சரிங்களா?
ரூட்டு போட்டு கொடுத்தாரு.
ஆமாம், அவர் தான் அசிங்கப்பட்டார். மக்கள்கிட்ட வந்து பணம் கொடுத்து அந்த வாக்கு வாங்குறதுன்னு ஒன்று இருக்குது. பணம் கொடுக்கறதா சொல்லி ஒரு சில்லறையை வீசி வாக்கு வாங்குறது ஒரே ஆள் யாருக்குன்னா டிடிவி. டிடிவி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தார்னா, அமமுக தலைவர் இருந்தாக்கா ஆர்கே நகரில் போட்டியிட சொல்லுங்க. தைரியம் இருந்தா, அவர் பாரம்பரியத்தெல்லாம் சொல்லிக்கிட்டோம், மிகச்சிறந்த ஆண்மகனாக இருந்தால் டிடிவியை எந்த சின்னத்தில் வேணால் நின்றுக்கிட்டோம், கூட்டணியில் கூட நின்றுக்கிட்டோம். இது ஆர்கே நகரில் மறுபடியும் நிற்க சொல்லுங்க சார் பார்க்கலாம். ஒரே ஒரு வீதியில் வந்து நடக்க சொல்லுங்க பார்க்கலாம் டிடிவியை. நான் கேட்குறேன், சவால் விட்டு சொல்கிறேன், சேலஞ்ச் எடுத்துங்க.
அப்போ பாஜக கூட்டணியில் எம்பி நிற்கிறாங்க.
ஆர்கே நகரில் மறுபடியும் கண்டெஸ்ட் பண்ணி நீங்கள் பணம் கொடுத்துங்க, என்ன வேணா பண்ணிக்க, நிக்க ஒரே ஒரு வீதியில் வந்து பிரச்சாரத்துக்கு போக முடியுமா? நான் கேட்குறேன். அவர் எந்த கூட்டணியில் வேணா வந்துக்கிட்டோம் சார், கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரிச்சு பிரச்சாரம் போக சொல்லுங்க பார்க்கலாம். டிடிவியை ஆர்கே நகர் தொகுதிக்கு உள்ள போக முடியுமா? முடியாது. ஏழைங்க பழையங்களை போயிட்டு பணம் கொடுத்து வாக்கு வாங்குறத பாவம் சார். அதுங்களுக்கு இன்னும் நீங்கள் ஒரு 20 ரூபா டோக்கனை கொடுத்து 1000 கொடுக்குறேன் 2000 கொடுக்குறேன்னு சொல்லி 20 ரூபா டோக்கனை கொடுத்து ஏமாத்துறீங்க சொன்னால் அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. தைரியம் இருந்தால் உள்ள வந்து ஆர்கே நகரில் கூட்டணி கட்சி நீ வேட்பாளரை கூட நிற்க வேண்டாம், கூட்டணி கட்சி ஆதரித்து நீ ஒரே ஒரு தேர்வு வீதிக்குள்ளே போயிருங்க பார்க்கலாம்.
ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு ஆவேசமாக கோபமாக இருக்கிறாங்க
ஓகே. அதிமுக கூட்டணி ஏன் இன்னும் இழுபறியாவே தொடர்ந்துகிட்டே இருக்கு? ஏன் இன்னும் ஒரு சின்ன கட்சிகளுக்கு கூட இந்த ஒரு தொகுதி நீங்க வச்சுக்கோங்க, 2 தொகுதி நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒப்பந்தம் கூட போட முடியாம ஒரு சூழ்நிலை இருக்காங்க.
ஏடிஎம்கேல.
ஆமா.
என்னன்னா முதல்ல வந்து இப்போ தான் சார் நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியடில் கேட்டிருக்கீங்க. இங்கே வந்து தேர்தல் கூட்டணிகளை வந்து முடிவு பண்ணுற இடத்துல இருங்க, முடிவு இருங்க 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 எப்போ முடிவாச்சுன்னு கேட்டால் thirumavalavan உக்கு வந்து கூட்டணி இங்கே உறுதியான பிறகு தான் எல்லா கூட்டணி மாற்றங்களும் இங்கே நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல திமுக முடிவு பண்ணிட்டாங்க, சில தொகுதிகள்லாம் அறிவிச்சுட்டே இருக்காங்க.
நீங்கள் நல்லா பாருங்கள்.
ஓகே.
thirumavalavan உக்கு வந்து 2 சீட்டு கொடுத்துட்டாங்க.
Thiruma is game changer அப்படிங்கிறீங்க.
அவர் தான், ஆமாம், அவர் தான் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொலிட்டிக்கல் இந்த என்ன சொன்ன இந்த அலைன்ஸை வந்து செட் பண்ணுறதே யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான்ற மாதிரி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து 2 சீட்டு உறுதியான பிறகு தான் இங்கே டோர் க்ளோஸ். யாருக்கு டோர் க்ளோஸ்? யாருக்கு டோர் க்ளோஸ்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு டோர் க்ளோஸ்.
ஓகே.
ஏன் இதெல்லாம் இழுத்துட்டான்னு கேட்டால் இவரை நம்பி ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர் வந்திருக்கிறார். ஒரு சீட்டு நமக்கு கிடச்சிரும், ஒரு பொது தொகுதின்னு சொல்லிட்டு. இப்போ அவருக்காவது கொஞ்சம் பில்டப் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் பார்த்தா திரும்ப ரொம்ப நாள் பில்டப் கொடுத்துருந்தாரு வந்து டிஎம்கேல. கடைசியாக 2 சீட்டு தான். போராளி சார்.
அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது தன் கட்சியில வந்து மக்கள் பிரச்சனை அதிகம் உருவாக்குறதா,
சார் போராளின்ற தாண்டி அடுத்த நிலை என்ன தெரியுமா சார்? போராளின்ற அந்த இதை அடுத்த நிலை ஸ்டேஜ் என்ன தெரியுங்களா? போராளிக்கு அடுத்தது மாவீரன், ராஜா ஆகணும், ராஜா ஆகணும், மன்னன் ஆகணும், மாவீரன் ஆகணும்.
அதிகாரத்துக்கு நகர்றதும், அதான் அதிகாரத்துக்கு நகரணும்.
சரிங்களா?
ஆமாம்
மன்னன் ஆகணும்ல, ராஜா இடத்துல அந்த அந்தஸ்து வரணும் இல்லை, சரிங்களா?
ஆமாம்.
நீங்கள் போராளி தான், நான் யாரும் இல்லைன்னு சொல்லவே இல்லை. திரும்ப போராளி தான்.
ம்
நான் போராளின்னு காரணம் கடைசி வரைக்கும் அந்த போராளியே வச்சிருந்த பட்டத்தையே வச்சிருந்தா அடுத்த பட்டத்துக்கு போகணும்ல. அப்போ என்ன காரணம்? ஏன் போகல, ஏன் போக முடியல? ஏன்னா இதுவரையிலும் vck தனித்து நின்று அவங்க வாக்கு சதவீதத்தை காட்டலை. நீங்கள் வந்து அதிகாரத்தை வந்து நீங்கள் வந்து சுவைக்கிறதுல யாருக்கும் இங்கே எந்த ஆட்சேபமும் இல்லை. தாராளமாக thirumavalavan அமைச்சரே ஆகட்டும், பிரதமரே ஆகட்டும், யாருக்கும் இங்கே எந்த சிக்கலும் இல்லை. அங்கே எப்படி முர்மு எப்படி இருக்கிறாங்க, ஜனாதிபதியா எப்படி இருக்கிறாங்களோ அப்படி தான் நீங்களும் இருக்கிறீங்க தமிழ்நாட்டில். புரியுதா நான் சொல்றது? அங்கே மோடி எப்படி நடத்துறாரோ முர்முவை, அப்படிதான் திமுக உங்களை நடத்துது. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் நீங்கள் என்ன இங்கே வந்து பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் அதிகாரத்தை அடையணும் கேட்டால் நீங்கள் தனித்து நின்று உங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டினீங்கன்னா அது அதட்டி கேட்கலாம். ஏற்றா 4 சீட்டை என் கட்சிக்காரனுக்கு, நானும் நிற்கிறேன், என் கூட இருக்கிற என் தம்பிங்களும் கூட நிற்பாங்க, கேட்க முடியும். அவன் யாருன்னா இருக்கட்டும் சார், உங்கள் கட்சியில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை உங்கள் கட்சியில் இருக்கிற எந்த சமூகத்தை சார்ந்தவனா கொடுங்க.
ம் ம்
நமக்கு அங்கே கேள்வியே கிடையாது. ஆதவ அர்ஜுனா பற்றி நம்ம இப்போ பேசவே கிடையாது, அது வேறு சப்ஜெக்ட்.
ஓகே.
அது உங்கள் உட்கட்சி விவகாரம், நீங்கள் சேர்த்துக்கிட்ட உங்கள் பாடு. இப்போ ரெய்டு வருதுன்னா அதை அனுபவிக்கிறது உங்கள் அது நம்ம கேட்கல. ஆனால் உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சீட்டுனா நீங்கள் உங்கள் வாக்கு சதவீதத்தை நீங்கள் மெஜாரிட்டியை காட்டியிருக்கணும். இத்தனை பர்சன்ட். இப்போ seeman இருக்கிறார், இப்போ நான் கேட்குறேன், உங்களுக்கு பின்னாடி கட்சி ஆரம்பிச்சவர் தான் seeman. அவர் கூட்டணிக்கு போகல, வாக்கு சதவீதம் 7% காட்டியிருக்கிறார்.
ஆமாம்.
இந்த 7%க்கே சொல்லுங்க குகன், நாளைக்கு ஒரு திமுகவோட ஒரு கூட்டணிக்கு போறார் seeman வச்சு ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம், அவர் போக மாட்டார், போகலன்னு வச்சுங்க, எத்தனை சீட்டு கொடுப்பாங்க? 7% வாங்கியிருக்காரு வாக்கு, எத்தனை சீட்டு கொடுப்பாங்க? உங்களை மாதிரி 2 சீட்டு கொடுத்து அனுப்புவாங்களா?
தோரம் அப்ராக்சிமேட்டா சொன்னா கூட பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு 5 சீட்டு கேட்க முடியும். 10 சீட் வரைக்கும் பேரம் கூட பேச முடியும். இப்போ புரியுதுங்களா? நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்கல்ல, இங்கேயும் கூட்டணி வைக்கல, அங்கேயும் கூட்டணி வைக்கல, இங்கேயும் கூட்டணி வைக்கல, அங்கேயும் நீ என்னத்தை புடுங்க போறேன்னு கேட்டார் thirumavalavan.
2014 திமுகவே விஜயகாந்துக்கு 7 சீட் கொடுத்தல.
யாரை கேட்டது? நாம் தமிழர் கேட்டார். இப்போ நம்ம கேட்போம், இந்த 2 சீட்டை வாங்கி மறுபடியும் எம்பி ஆகி நீ என்னத்தை புடுங்க போற அப்படின்னு கேட்க முடியும்ல? முடியுமா முடியாதா சார்?
ஏன் இவ்வளவு கடுமையா இப்படிலாம் வார்த்தை
வேற என்ன சார் கேட்க முடியும்? ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிற கட்சி கிட்ட போயிட்டு நீங்க மறுபடியும் மறுபடியும் போயிட்டு உங்க வாழ்க்கையே முடிய போகுது சார். உங்களுக்கு உங்க வாழ்க்கை முடிய போகுது இல்ல. காலங்காலமா நீங்க ஒரு 2 சீட்டை நம்பி தானே இருக்கிறீங்க நீங்கன்னு கேட்கிறேன் நான். அடுத்த கட்டத்துக்கு இலக்கை நோக்கி நகரல இல்ல நீங்க. கட்சி இந்த இடத்துல தனித்து போட்டி விட்டு நீங்க சார், இதை விட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா சார் உங்களுக்கு? நீங்க சொல்லுங்க சார். நீங்க இதோட கலைஞர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, கலைஞர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, ஒரு வெற்றிடம் இருக்கு.
அதான் அவங்க கட்சிக்கு இருக்கிற பலம் சொல்றீங்க.
அப்புறம் நீங்க வந்து இந்த சூழ்நிலை வந்து உங்களுடைய வாக்கு சதவீதத்தை நீங்க காட்டாம எப்ப காட்டுவீங்க சார்? நீங்க சொல்லுங்க. 2 பேருமே இல்லை. இப்போ உங்களுடைய தனித்து நின்று உங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டிட்டீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் எத்தனை பேர் நீங்க கேட்க சீட்டு கேட்க சீட்டே நீங்க கூட்டணி கூட மறுபடியும் போங்க சார், அப்ப எப்ப கேட்க முடியும்? இந்த பாராளுமன்ற தேர்தல் நீங்க வந்து வாக்கு சதவீதத்தை நீங்க காட்டிட்டீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் நீங்க எத்தனை சீட்டு கேட்க முடியும்? திமுக கிட்டயோ இல்லை அண்ணா திமுக கிட்டயோ எத்தனை சீட்டு கேட்க முடியும்? ஒரு 20 25 கேட்க முடியுமில்ல? இப்போ என்ன நடக்கும் நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை பழைய எண்ணிக்கையில தான்
இப்போ நீங்க வாங்கின 2 சீட்டு பழையபடி அதே 6 6ல 2 10 கூட இருக்கட்டும் சார்.
இல்லை 10.
அவங்க தோக்கிறத வச்சு கொடுப்பாங்க. ஒரு 20 கேளுங்க. இப்போ அப்படிதானே ஆகிப்போச்சு, காய்கறி வியாபாரம் போல அப்படிதானே ஆயிடுச்சு.
ம்
இப்போ நான் புரியுதா நான் சொல்றது? நீங்க தனித்து நின்று உங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டாத வரைக்கும் பலவீனம். மற்ற கட்சிக்கிட்ட நீங்க பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் இருக்கணும்ன்ற நான்.
ஓகே. ஆமாம். ஓகே
நீங்க கடுமையான வார்த்தைன்னு சொல்லாதீங்க சார். இது வந்து உள்ளத்துல இருந்து வரக்கூடிய ஒரு ஆதங்கம் இது, புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
அப்படிதான் பேசி ஆகணும். நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களை தனித்தன்மையை நீங்க காட்டலன்ற நான். மறுபடியும் நீங்க ஆரம்பிச்ச இடத்துல நிக்கிறீங்களா சார்? மறுபடியும் 2 சீட்டுன்ட்டு மறுபடியும் சட்டமன்ற தேர்தல் அதே தானே வரும். புரியுதுங்களா சொல்றது? இப்போ நீங்க நாங்க இப்போ இந்த இடத்துல விஜய் வராரு, அவர் போட்டியும் இடலை, சரிங்களா?
ம்
அவர் 2 கோடி பேர் மெம்பர்ன்றாரு, வந்து ஏதோ அவங்க நடத்துறாங்க, ஏதோ நடத்துறாங்க, ஏதோ வந்து அவங்க வேலை நடந்துட்டு இருந்து சட்டமன்ற தேர்தல் இருக்கு.
இப்போ 50 லட்சம் பேர்த்துக்கு மேலே மெம்பர் ஆகிருக்காங்க.
ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? உங்க கட்சியில் இருக்கிற ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாரு? அவர் யாரு? சங்கத்தமிழ்,
ம்
மரியாதைக்குரிய சங்கத்தமிழ் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, மரியாதை குறைவா என்ன சொல்றாருங்க, கூத்தாடிங்கன்றாரு. கூத்தாடிங்கன்றார். யார் சொல்றாரு கேட்டா விஜய் வந்து பாத்தீங்கன்னா வந்து கூத்தாடிகள், நேற்று வந்து நீ கூத்தாடின்ற, நீங்க முந்தா நாளே வந்து என்ன கீழ்ச்சிங்கன்னு கேட்கறேன் நான். நீங்க கூத்தாடின்னு இருக்கீங்க, யாருக்கிட்ட, யாருக்கு முன்னாடி கூத்தாடுறீங்க? யாருக்கு முன்னாடி? vck யாருக்கு முன்னாடி? விஜய் கூத்தாடியே வச்சுப்போம் சார். சங்கத்தமிழ் சொல்ற மாதிரி விஜய் கூத்தாடி தான் நான் சொல்றேன், நீங்க சொல்ற மாதிரியே வச்சு கூத்தாடி தான். நீங்க யாருக்கு முன்னாடி கூத்தாடிட்டு இருக்கீங்க இப்போ? நீங்க நான் கேட்கிறேன், வேங்கவே இல்லை கூத்தாடினீங்கல்ல திமுக முன்னாடி, அரசுக்கு முன்னாடி கூத்தாடினீங்களா இல்லையா?
ஆர்ப்பாட்டம் நடத்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்திருக்கணும்ல, பண்ணல இன்னைக்கு வரைக்கும். அப்போ யார் முன்னாடி நீங்கள் கூத்தாடினீங்க? ஸ்டாலின் முன்னாடி தானே கூத்தாடினீங்க? சொல்லுங்க. நாங்க நேரில் நடந்த சம்பவத்துக்கு யார் முன்னாடி கூத்தாடினீங்க? அப்புறம் எந்த இதில் நீங்கள் வந்து விஜய் வந்து கூத்தாடின்றீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் போடுறீங்களே கடுமையான வார்த்தை கூத்தாடி. ஒரு பக்கம் உங்கள் தலைவர் வந்து அவருடைய அரசியலுக்கு வருகையை வரவேற்பார், நீங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர், நீங்கள் கூத்தாடி விமர்சனம் பண்ணுவீங்களா?
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.